வணக்கம் நண்பர்களே, நீங்க நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபடணுமா, விந்து வந்து சீக்கிரம் முந்துதுங்களா? கவலையே வேணாங்க. இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்து மட்டும் உங்க கையில இருந்ததுன்னா போதுங்க. நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு மாத்திரை சாப்பிட்டுட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு உடலுறவுல ஈடுபட்டீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு மேல வந்து விருப்பத்தன்மை குறையவே குறையாதுங்க. கொஞ்சம் கூட விந்து வெளியேறவே வெளியேறாது. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்து யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, சிறு வயது முதலே எங்க அதிகப்படியான சுயன்பம் ஈடுபட்டுட்டேன் சார், கண்ட்ரோல் இல்லாம ஈடுபட்டுட்டேன். அந்த மாதிரி ஈடுபடும் போது எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அதை ஸ்டாப் பண்ணதுக்கு அப்புறம் என்னுடைய ஆணுறுப்பு வந்து ரொம்ப சுருங்க ஆரம்பிச்சிச்சு, சிறுத்து போக ஆரம்பிச்சிச்சு, உள்ள உடம்போட உடம்பு ஒட்டி போக ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாம சரி வர விருப்பத்தன்மையே இல்லாம போயிடுச்சு சார். விருப்பத்தன்மையே சுத்தமா இல்ல. விருப்பத்தன்மை வந்தாலும் என்னால ஒரு நிமிஷத்துக்கு மேல உடலுறவுல ஈடுபட முடியல. இல்ல இல்ல பெண்ணுறுப்புக்குள்ள வைக்கும் போதே எனக்கெல்லாம் விந்து தானா வெளியேறிடுது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதுல வேற நான் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிட்டேன். என் மனைவி கூட என்னால ஒன்னும் சேரவே முடியல. இதனால எனக்கும் என் மனைவிக்கும் ரொம்ப பிரச்சனை வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றவங்களுக்கு இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்க பயன்படுத்தினா ஒரு மணி நேரத்துக்கு மேல வந்து நீங்க உடல் உறவுல ஈடுபடலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. தேவைப்படுறவங்க வீடியோல தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க எந்த ஊர்ல எந்த மூலை முடுக்குல இருந்தாலும் சரி, நாங்க ப்ரொஃபஷனல் கொரியர் மூலியமா உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோங்க. இந்த மூலிகை மருந்து இன்னும் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, வயது காரணமாக சரி வர விருப்பத்தன்மை இல்ல, விருப்பத்தன்மை இருந்தாலும் ஆண் உறுப்பு வந்து வள வளன்னு இருக்கு, ஒரு ஸ்ட்ரென்த்தே இல்லாத மாதிரி இருக்கு சார். என் மனைவி இப்பதான் சார் ரொம்ப ஆசைப்படுறாங்க. சின்ன வயசுல நான் கிட்ட போனா இல்ல இல்ல பசங்க இருக்காங்க, ஆஹா இதெல்லாம் தப்பு, இப்படிலாம் பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க சார். இப்போ வந்து பசங்களா பெரிய பசங்க ஆகி அவங்கவுங்க வேலை வெட்டிக்கு போயிட்டாங்க, கல்யாணம் ஆகி போயிட்டாங்க. இப்போ நம்ம தனியா தான் இருக்கோம், இப்பதான் வேணும்ன்றாங்க. நான் என்ன சார் பண்றது, விருப்பத்தன்மையே வரமாட்டிருக்கு சார், சுத்தமா விருப்பத்தன்மையே இல்லை சார், 0% இருக்கு சார். இப்பதான் மனைவி ரொம்ப ஆசைப்படுறாங்க, தொந்தரவு பண்றாங்க சார். இதனால எனக்கும் என் மனைவிக்கும் சண்டையே வருது சார் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றவங்களுக்கு இந்த வீடியோல தெரிகின்ற இந்த மூலிகை மருந்து மட்டும் நீங்க பயன்படுத்திங்கன்னா போதும், மணிக்கணக்கில் நீங்க உடல் உறவுல ஈடுபடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க இது. இன்னும் யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, சுயன்பம் அதிகமா ஈடுபட்டு சுத்தமா விருப்பத்தன்மையே இல்லை அப்படின்றவங்க ஈடுபட்டுக்கலாம், இந்த மருந்தை வந்து பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாம வயது காரணமாக, பிபி சுகர் காரணமாக, ஹார்ட் பேஷண்ட் கூட இந்த மருந்து வந்து பயன்படுத்தி கொள்ளலாங்க. எந்த பயமும் தேவையில்ல. பிபி சுகர் வந்த உடனே அந்த கர்மாந்திரம் வந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இந்த ஆண்மை குறைவு பிரச்சனையே வந்துருச்சு சார். நல்லா இருந்துச்சு சார், என்னன்னே தெரியல சார், திடீர்னு என்னுடைய ஆண் உறுப்பு வந்து சுருங்க ஆரம்பிச்சிச்சு, சின்னதாக ஆரம்பிச்சிச்சு. சரி வர விருப்பத்தன்மையே இல்லைங்க. விருப்பத்தன்மை இருந்தா தானேங்க உடல் உறவுல ஈடுபடுறது. மனைவி கிட்டே போக முடியல, எங்கேயாவது சன்னியாசியா போயிடலான்னு இருக்குங்க, எங்கேயாவது கோவில் குளம் ஓடி இல்லான்னு இருக்கேன், குடும்ப வாழ்க்கையே வேணான்னு இருக்குங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணவங்களாம் நிறைய பேர். இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய நண்பர்கள் கவலை வேணாம். இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே வந்து ஈஸியாக சரி பண்ணிக்கலாம். இந்த மருந்துடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சாப்பிட்ட முதல் நாளே முதல் மாத்திரையிலேயே நீங்க வந்து நீண்ட நேரம் உடல் உறவுல ஈடுபடலாம். எந்த ஒரு மருந்துலையுமே இந்த ஒரு ஸ்பெஷல் இருக்காது. மெயினான ஒரு விஷயம், இது சஞ்சீவி மூலிகைன்றதுனால உங்களுக்கு நிரந்தர தீர்வு அளிக்குங்க. பயமே தேவையில்ல, உங்களுக்கு நிரந்தர தீர்வு அளிக்கும். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இருக்காது. எந்த ஒரு பின்விளைவுகளும் முன்விளைவுகளும் எந்த ஒரு விளைவுகளுமே கிடையாது. பக்க விளைவுகளே இல்லாத ஒரு அருமருந்துனே கூட சொல்லலாம். ரொம்ப சூப்பரா வேலை செய்யும். தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு எங்க இருந்தாலும் கூப்பிட்டு வாங்கிக்கோங்க. இன்னும் இது யாருக்கெல்லாம் வந்து வேலை செய்யும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, போதைப் பொருட்கள், குடிக்கு அடிமையாயிட்டு குடியிலிருந்து மீண்டுட்டு சார், இப்போ மனைவி கிட்டே போக முடியல சார், ஆண் உறுப்பு சுத்தமா செயல்படலை சார், அது உசுரோட இருக்கா செத்து போயிடுச்சான்னு கூட தெரியல சார், நானும் எங்கெங்கேயோ மூலிகை மருந்து அந்த மருந்து இந்த மருந்து எல்லா டாக்டரையும் பார்த்துட்டேன், எல்லா மருந்துகளும் எடுத்து பார்த்துட்டேன் சார், எனக்கு வேலையே செய்யல சார், இனிமே கடவுள் தான் சார் துணை அப்படின்றவங்க தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கொள்ளலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளே முதல் நாளே முதல் மாத்திரையிலேயே வந்து சரி செய்ய முடியும். நீண்ட நேரம் நீங்க உடலுறவுல ஈடுபட முடியும். ஒரு மணி நேரத்துக்கு மேல வந்து விந்து வெளியேறாம விரப்பத்தன்மை குறையாம வந்து நீங்க உடலுறவுல ஈடுபட்டுக்க முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க இந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கால் பண்ணுங்க. எங்க இருந்தாலும் அனுப்பி தரேன். எந்த ஒரு ப்ராப்ளமும் உங்களுக்கு இருக்காது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முற்றிலும் நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்னே கூட சொல்லலாம். இது இன்னும் யாருக்கெல்லாம் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கஞ்சா, பீன் இந்த மாதிரி போதைப் பொருட்கள், மிகவும் மோசமான கொடூரமான போதைப் பொருட்கள் எடுத்துட்டு இப்ப கை கால்கள் வந்து நடுக்கம் அதிகமா இருக்கு, கை உதறிட்டே இருக்கு, விந்து தானா வெளியேறிட்டே இருக்கு, கண்ட்ரோலே ஆகலை, நானும் எங்கெங்கயோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன், ஆனாலுமே எனக்கு அது சரியாகலை அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கும் நம்ம கிட்ட வந்து மருந்துகள் இருக்கு. இந்த மருந்துகள் நீங்க சாப்பிடும் போதே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முற்றிலும் நிரந்தர தீர்வு அளிக்குங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான மூலிகை மருந்தெல்லாம் நம்ம கிட்ட ஏராளமாக கொட்டி கிடக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலான மூலிகைகள் தான். இதுல ஒரு டிராப் கூட கெமிக்கல் கிடையாது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பியூரான ஒரு மூலிகை மருந்து தான் நம்ம கிட்ட இருக்கு. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க, எங்க இருந்தாலும் அனுப்பி தரேன். இது வேற லெவல் ஒரு ப்ராடக்ட், சரிங்களா? பயமே தேவையில்லை. நீங்க எந்த பழக்கத்தினாலும் சீரழிஞ்சு இருந்தாலும் சரி, நீங்க பாதிக்கப்பட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஈஸியா ரெக்கவரி பண்ணிட முடியும். அதுவும் முதல் மாத்திரையிலேயே முதல் நாளே வந்து சரி செய்ய முடியும். இந்த ஒரு பேக், அதாவது ஒரு பேக்ன்றது 30 மாத்திரை வரும், 40 மாத்திரையும் வரும், 48 மாத்திரையும் வரும். அது அமௌண்ட் பொறுத்து டிஃபர் ஆகும். நீங்க சிலர்லாம் அமௌண்ட் கேட்குறீங்க, கமெண்ட்லையும் சரி வீடியோலையும் சரி, தயவு செஞ்சு அமௌண்ட்டு ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. ஏன்னா மாத்திரை வந்து எங்களது வந்து பார்த்தீங்கன்னா தங்கமும் இந்த மாத்திரையும் ஒன்று. ஒவ்வொரு நாள் ஒரு விலை ஏறும் இறங்கும். அதனால வந்து நீங்கள் தயவு செஞ்சு எங்களை காண்டாக்ட் பண்ணி கேட்கறது பெஸ்ட்டாக இருக்கும். நான் வீடியோவில் ஒரு ரேட்டு சொல்லுவேன், இதே நீங்கள் ஒரு வருஷமோ 6 மாதமோ இல்லை ஒரு மாதம் பொறுத்து கேட்கும்போது ரேட் டிஃபர் ஆகலாம், ஒன்று அதிகமாகலாம் இல்லை குறைஞ்சிருக்கலாம். அதனால் வந்து நீங்கள் வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஈஸியாக சரி செஞ்சிடலாம். அதே மாதிரி நம்மளுடைய வீடியோக்களை போட்டு 900 ரூபா, 990 ரூபா, 1000 ரூபா அப்படி ஏதாவது கொடுத்தாங்கன்னா அதெல்லாம் நீங்கள் நம்ப வேண்டாம். நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேல்யூவலான ஒரு ப்ராடக்ட்டு, ப்ரைஸும் ரீசனபிளாக இருக்கும். ஆனால் அதுக்கு நான் 1000 900 இந்த மாதிரிலாம் இருக்காது. நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில் சொல்கிறோம். அதேமாரி எங்களுடைய கஸ்டமர் கேர் நீங்கள் கால் பண்ணீங்கன்னா நானே கூட டைரெக்டாக பேசுவேன் உங்ககிட்ட. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல. எங்ககிட்ட வாங்குறீங்க வாங்கல அது அப்பாற்பட்ட விஷயம். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு எவ்வளோ ரேட்டு மருந்தாகுன்றது தெரிஞ்சுக்கிட்டு எங்ககிட்ட வாங்குங்க. அதே மாதிரி எங்களுடைய தயாரிப்புகள் அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட டைரெக்டாக தான் சேல் ஆகுமே தவிர வேறு எந்த ஒரு இடத்துலையும் நாங்கள் கொடுத்து சேல்ஸ் பண்ணுறது கிடையாது. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. சில டாக்டர்ஸ் கிட்ட இருக்குது எங்களுடைய ப்ராடக்ட், இல்லைன்னு சொல்லலை, அது டாக்டர்ஸ் கிட்ட இருக்குது, சரிங்களா? அது டாக்டர்ஸ் கிட்ட நீங்கள் போகும்போது எங்களுடைய ப்ராடக்ட் பார்த்த உடனே தெரியும். அதனால் வந்து நீங்கள் டாக்டர்ஸை தவிர்த்து வேறு எங்கேயாவது போய் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு கிடையாது. முதல்ல நாங்கள் நிறைய வீடியோ அவேர்னஸ் வீடியோ போட்டிருக்கோம். எங்களுடைய தயாரிப்புகள் அத்தனையுமே எங்ககிட்டே நீங்கள் டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. வேறு எங்கேயாவது வாங்கினா அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லைன்னு நிறைய அவேர்னஸ் வீடியோ போட்டிருக்கோம். அதெல்லாம் நீங்கள் மீறி வாங்குறீங்கன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை, நீங்கள் தான் அது உங்களுடைய ஓன் ரிஸ்க் தான், சரிங்களா? ஓகேங்க. இது ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே சரி செய்யும். இன்னொரு வாட்டி கூட சொல்கிறேன், நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடலாம். விந்து வந்து சீக்கிரம் முந்தாது. தண்ணி போல் இருக்கக்கூடிய விந்து வந்து ஜெல் போல் மாற்றும். அதேமாரி விந்துல உயிரணு குறைபாடுகள் இருந்தால் தான் நீக்கும். 10 வருஷமாக குழந்தை இல்லை, 15 வருஷம் குழந்தை இல்லைனாலும் தாராளமாக சரி செய்யும். வள வளன்னு இருக்கக்கூடிய ஆண் உறுப்பை நல்லா செவ்வாழைப்பழம் போல் நல்லா ஸ்ட்ரென்த்தாக்கும். அதுவும் எல்லாமே முதல் மாத்திரையிலேயே நீங்கள் சாப்பிடக்கூடிய முதல் மாத்திரையிலேயே வேலை செய்யும். இது எப்படி சாப்பிடணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, 2 பேரும் ஒன்று சேரத்துக்கு முன்னாடி 1 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த ஒரு மாத்திரை எடுத்துட்டு நார்மலாக மாத்திரை சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டு தண்ணிக்கு பதில் ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு 1 மணி நேரம் கழித்து உடல் உறவுல ஈடுபட்டீங்கன்னா நல்ல ஒரு விரப்பத்தனம் இருக்கும். நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடலாம். விந்து வந்து சீக்கிரம் முந்தவே முந்தாது, ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் வேறு மெத்தடில் எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பாலில் சாப்பிடாதவங்க நார்மலாக மாத்திரை சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுட்டு இந்த 10 ரூபா கேன் 20 ரூபா கேன் வரும் பாருங்க, பிஸ்லரி அக்கோஃபேனோ அந்த மாதிரி தண்ணி கேன் வாங்கி நீங்கள் அந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ரிசல்ட்டு சூப்பராகவே வேலை செய்யும். மெயினான விஷயம், சுட தண்ணியில் மட்டும் இது எடுக்கக்கூடாது. சுட தண்ணியில் எடுக்கிறீங்கன்னா நல்லா காய்ச்சி சில்லுன்னு ஆற வச்சு எடுத்துக்கிட்டால் எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. ப்ராப்ளம்னா என்னென்னா ரிசல்ட்டு சரியாக கிடைக்காது. நாங்கள் சொல்கிற ரிசல்ட்டு கிடைக்காது, முன்ன பின்ன கிடைக்கும். அதனால் வந்து அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நாங்கள் சொல்கிற மெத்தடில் சாப்பிட்டா சூப்பராக ரிசல்ட்டு வேலை செய்யும். இந்த நம்மளுடைய மருந்து வாங்கி பயன்படுத்தவங்களுக்கு தெரியும், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். அதேமாதிரி இதில் வந்து குறிப்பு சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. அதாவது நான்வெஜ்ஜாக இருந்தீங்கன்னா இந்த மருந்து சாப்பிடும்போது கண்டிப்பாக வெஜ்ஜாக மாறிக்கோங்க, அது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். வெஜ்ஜாக மாறினாலும் அந்த செக்ஷுவல் சம்மந்தப்பட்ட ஃபுட் எதுவுமே ஹைப்ரிடும் இருக்கக்கூடாது, அதேமாதிரி பாய்லரும் இருக்கக்கூடாது. மெயினான விஷயம், பாய்லர் சிக்கன் சாப்பிடக்கூடாது, பண்ணை மீன் சாப்பிடக்கூடாது, செவ்வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் ஏன் சாப்பிடக்கூடாது அப்படின்றனா எதுவுமே நாட்டு ரகம் கிடையாது, எல்லாமே ஹைப்ரிடாகவும் அதேமாதிரி கெமிக்கலாகவும் தான் இருக்குது. அதனால தான் வந்து அதை சாப்பிடக்கூடாது. கோழியில் வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் இருக்குது. பாய்லருன்றது ஒரு இன்ஜெக்ஷன் மூலியமாக தான் பாய்லர் ஆக்குறாங்க. அதனால் அதில் கெமிக்கல் இருக்கிறதுனால அதை அவாய்ட் பண்ண சொல்கிறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் ரீசனும் கிடையாது. இதுவே நீங்கள் நாட்டு கோழிக்கறி சாப்பிட்டுக்கலாம். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாழைப்பழமும் நாட்டு பழம் சாப்பிட்டு கொள்ளலாம்.
அதேமாரி மீன் வந்து பார்த்திங்கன்னா கடல் மீன், ஏரி மீன் இதெல்லாம் சாப்பிட்லாம், சரிங்களா? ஆனால் மெயினான விஷயம், பண்ணை வச்சு வளர்க்குறது எதுவுமே நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த காய்கறிகள்லையும் முருங்கைக்காயிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் காய் வாங்கக்கூடாது. நாட்டுக்காய் இருக்கா அப்படின்னு கடையில் கேட்டு வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும், ரிசல்ட்டும் பெஸ்ட்டாக தெரியும். அதனால் நான் சொல்லக்கூடிய பொருட்களை நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கோங்க. கால் பண்ணுங்கள், இன்னும் டீட்டெயிலாக சொல்லுவோம். தேவைப்படுறவங்க இந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். நீங்கள் ஆண்மை குறைவே இல்லாமல் நிரந்தரமாக நல்ல ஒரு ஆரோக்கியமாக நீங்கள் கணவன் மனைவியோட சந்தோஷமாக வாழுங்க. அதான் நம்மளுக்கு தேவை. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். See you next studio. அதேமாதிரி கூகுள் பே மட்டும்தான் பண்ணி வாங்க முடியும், இல்லைனா நேரில் வந்து வாங்கிக்கலாம். அதுவும் இல்லைனா அக்கௌண்ட்டில் போட்டு வாங்கிக்கலாம். நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க சிலர்லாம், கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் நம்மக்கிட்ட இல்லை. ஏன் இல்லைன்னா நம்மக்கிட்ட லிமிட்டட் மருந்து மட்டும்தான். அதனால் கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு தான் கிடைக்கும். இல்லை நேராக வந்து வாங்கிக் கொள்ளலாம். நீங்கள் கால் பண்ணுங்கள், லொக்கேஷன் எல்லாமே ஷேர் பண்ணுவாங்க. நீங்கள் தாராளமாக வந்து நேரடியாகவே வாங்கிக் கொள்ளலாம், சரிங்களா? நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video. Bye bye. I am a scientist.